ஃபஸ்ட் நாள் சர்ஜரி நடந்தது.
ம்.
சர்ஜரி நடக்கக்குள்ள அவங்க எல்லாமே இம்ப்ளான்ட் எல்லாமே வச்சுட்டாங்க. வச்சுட்டு பல்லெல்லாம் இருந்த பல்லெல்லாம் பிடிங்கிட்டு இம்ப்ளான்ட் உடனே வச்சுட்டாங்க.
ம். ம்.
மறுநாள் டெம்பரரி பல்லு வச்சு விட்டாங்க, கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் தேர்ட் டேஸ் என்ன செஞ்சாங்க அப்படின்னா டைட்டானியம் பார் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஃபோர்த் டேஸ் எல்லாம் பல்ல மறுபடியும் வந்து வச்சு விட்டு மறுநாள் கொஞ்சம் ஒரு ஃப்ரீ கொடுத்தாங்க. அஞ்சாவது நாள் கம் கம் ஆட் பண்ணி பாலிஷ் எல்லாம் பண்ணி நல்லபடியாக.
நிறைய பேர் வந்து எக்கனாமிக்கலா அவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கூட பல்லுக்கு எதுக்கு ஏன் இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க.
பல்லு நமக்குன்னு செஞ்சுக்கக்கூடியது இந்த பல்லு மட்டும்தான், மற்றபடி எதுவும் கிடையாது. நமக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி, எவ்வளோ ப்ராப்பர்ட்டி வாங்குறோம் எல்லாம் வெளியில இருக்கக்கூடியது, நமக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது இந்த பல்லு.
ம்.
இதனால வந்து நம்ம மென்று சாப்பிடலாம். மென்று சாப்பிடாமலே எவ்வளோ டிசீஸ் நமக்கு வந்து டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் எவ்வளோ வருது நம்ம ஃபேஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் இது வந்து என்னை பொறுத்தவரையும் வந்து இது ஒரு தேவையான ஒரு விஷயம்தான். இந்த இந்த பல்லு இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது அது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல, இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது, புரியுதுங்களா? டாக்டர் முருகவேல் ஐயா வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா வந்து கோஆப்ரேட் பண்ணாங்க, எல்லா ஸ்டாஃபுமே நல்லா இருக்கணும். இது வந்து எனக்கு எனக்கு ஸ்மைல கொடுத்த ஒரு நல்ல ஒரு அருமையான இடம்.
போயிருந்தீங்க லேப்ல, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம்.
லேப்ல எல்லாருமே நல்லா வந்து கோஆப்ரேட் பண்ணாங்க, எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அது ஒரு வீடு மாதிரி வந்து வீட்டில் ஒரு எப்படி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அவங்க நம்மளை கவனிச்சுக்கிட்டாங்க. அதனால வந்து வீட்டில் இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து இங்கே தெரியல நமக்கு, புரியுதுங்களா? நீங்களும் அடிக்கடி அடிச்சு என்ன வேணும் எதாக இருந்தாலும் கொஸ்டின்ஸ்லாம் கேளுங்க, எந்த நேரம் பார்க்காதீங்க, எதாக இருந்தாலும் ஒரு உங்களுக்கு என்ன ஹெல்ப்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தது எனக்கு இங்கே வந்து இருந்தது. ஒரு பெருசாக தெரியல இந்த செவன் டேஸ் இங்கே இருந்தோம் வந்து, ஆனால் ஒன்றும் பெருசாக தெரியலை எனக்கு. இவ்வளோ நாள் இருந்தாங்க. காரைக்குடியில் போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்க, சைக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமுறுத்துனாங்க என்னை பார்த்துட்டு, சைக்கோமா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அது பார்த்தாக்கா கண்ணு வரையும் போகிறாப்புல இருந்தது.
ம்.
உடனே என்ன செஞ்சேன், இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி உங்கள் வீடு உங்களுக்கு இமீடியட்டாக கால் பண்ண கால் பண்ணி அந்த எக்ஸ்ரே எல்லாத்தையும் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டேன்.
ஆமா. ம். ம். ம்.
அனுப்பிச்சி விட்டோன்னே நீங்கள் சொன்னீங்க ஒரு ஃபைவ் டேஸ்ல எல்லாம் முடிஞ்சிடும் சார் வாங்க, அந்த சைக்கோமா தேவையில்லை இதுக்கு, நான் சாப்பிட்ட கேட்டு சொல்லின்னு சொல்லிட்டு என்ன சொன்னீங்க. உடனே நான் வந்தேன். எப்படி வந்தேனோ என்ன நீங்கள் சொன்னீங்களோ அதை அப்படியே செஞ்சீங்க. அதில் ஒரு சேஞ்சஸ் எதுவுமே இல்லை, என்ன சொன்னீங்களோ அதை செஞ்சுட்டீங்க. நீங்கள் ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது லாஸ்ட் டைம் வரக்குள்ள.
ஓகே சார், இனிமே நீங்க உங்களுக்கு பிடிச்ச உணவு எல்லாமே சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பாக
ஓகேங்களா? எது இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் சென்னைக்கு வந்தீங்கன்னா ஒரு செக்அப் மட்டும் வந்துட்டு பார்த்துட்டு நைட் கார்டு உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க, அது மட்டும் நைட்ல கண்டிப்பா போடுங்க.
நிச்சயம் அது ஆ கொடுத்துருக்காங்க. சரி.
சரி, ஏன்னா நமக்கு தெரியாம பல்லு கடிக்கிற பழக்கம் இருக்கும் சிலருக்கு.
ஆ
அதனால டைரக்டா இம்ப்ளான்ட்டுக்கு அந்த ஃபோர்ஸ் போகக்கூடாதுன்றதுனால தான் அது கொடுப்போம். அது மட்டும் ஃபாலோ பண்ணுங்க.
சரி.
மற்றபடி எதுவுமே இல்லை, மெடிசன்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே சாப்பிட ஆரம்பிங்க.